அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பௌர்ணமி வழிபாடு. பௌர்ணமி அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாகவே அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் நாம் நம்மளுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்வது, நம்ம முன்னோருக்கான வழிபாடு செய்வது இவையெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. ஆனால் குறிப்பிட்ட இந்த நாள் அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாகவே அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களை கனத்த நாட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன கனத்த நாட்கள் அப்படின்னு சொன்னால் அது ரொம்பவே வலிமையான நாள் என்று தான் அர்த்தம். அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களில் நாம் கடற்கரைக்கு போனோம் அப்படின்னா அங்கே கடலில் வழக்கத்திற்கு மாறான அலைகள் ஆர்ப்பரிப்பை நம்மளால் அதிகமாக பார்க்க முடியும். ஏன் அப்படி ஏற்படுதோ அப்படின்னா அது அறிவியல் விளக்கங்களோடு தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே அமாவாசை மற்றும் பௌர்ணமியின் போது நம்மளுடைய பூமி சந்திரனுடைய ஒரு குறிப்பிட்ட அமைப்பில் இருக்கக்கூடிய காரணத்தால் அது பூமியில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களின் மீது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். பொதுவாகவே இந்த அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாளில் தியானம் மேற்கொள்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது அந்த தியானத்தினுடைய தன்மை ஒரு பெரிய மாற்றத்தை நம்மளால் உணரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாளுக்கு இவ்வளவு சக்தி இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நாளில் நம்ம தெய்வத்தினுடைய வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அது நமக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்படி இந்த மிக பெரும் மாற்றங்களை தரக்கூடிய பௌர்ணமி வழிபாடு பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். அதே போல் காகங்களுக்கு உணவு வைப்பது இது பற்றியெல்லாம் நிறைய விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அதே போல் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு பிடித்த தெய்வம் அல்லது உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய ராசிக்கான பலன்கள் என்ன தெரிஞ்சுக்கணும், அதே போல் ஜோதிடத்தின் மீது உங்களுக்கான பலன்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் போய் நேரடியாக போகணும்னு அவசியம் கிடையாது. தொலைபேசி எண் மூலமாகவே தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். நிறைய நல்லதொரு பலன்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டியாக இந்த பலன்கள் அமையலாம். சரி, நாம் இப்போ பௌர்ணமி வழிபாடு பற்றி பார்த்துட்ருக்கோம். பௌர்ணமி அன்னைக்கு ஒரு நல்ல விஷயத்தை நாம் செய்தால் போதும், அந்த அம்பாள் நம்மளுடைய பரம்பரையே செல்வ செழிப்போடு மாற்றி வைப்பாள் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த பிரபஞ்சத்தில் இறை சக்தியானது நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு நாள் தான் இந்த பௌர்ணமி திதி. பௌர்ணமி திதி அப்படிங்கிறது அம்மனுடைய வழிபாடு செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள் என்பது நம்மள நிறைய பேருக்கு தெரியும். பௌர்ணமி அன்னைக்கு உதயமாகக்கூடிய சந்திர பகவானை மனதார தரிசனம் செய்து பிரார்த்தனை செய்து கொண்டால் நம்மளுடைய வரங்கள் உடனே நமக்கு நிறைவேறும். நம்ம குலதெய்வம் ஏதாவது ஒரு அம்மனாக இருந்தால் அந்த அம்மனை பௌர்ணமி திதி அன்னைக்கு வழிபாடு செய்வது மிக மிக நல்லது என சொல்லப்படுது. பெரும்பாலும் நாம் பார்க்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பௌர்ணமி தினத்தன்னைக்கு நாம் எந்த ஒரு விஷயங்களையும் செய்யலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பௌர்ணமி தினத்தன்னைக்கு அவரவர் வீட்டில் இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு கட்டாயம் போய் வழிபடுறது நல்லது. அதே போல் இந்த பௌர்ணமி நாட்களில் காகத்துக்கு சாதம் வைத்து வழிபாடு செய்வது நல்லது. அதாவது அமாவாசை நாட்களில் தான் நம்ம முன்னோர்கள் வருவாங்க, நாம் காகத்துக்கு சாதம் வைக்கலாம் அப்படின்னு நிறைய வீடியோக்களில் பார்த்துருப்போம். ஆனால் சாதாரண நாட்கள்லேயே கூட ஒரு கைப்பிடி அளவாவது காகங்களுக்கு வைத்து வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த சக்தி நிறைந்த இந்த நாளில் பௌர்ணமி நாளிலும் காகங்களுக்கு சாதம் வைத்து குல தெய்வத்தை மனதார நினைத்து வழிபாடு செய்து கொண்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய குலதெய்வம் நம்மளுடைய குலத்தை காக்கும் அப்படின்னு சொல்லலாம். எந்த கடவுளை நீங்கள் வணங்கினாலும் சரி, குலதெய்வத்தினுடைய அனுமதி இருந்தால் மட்டும்தான் அந்த கடவுளே உங்களுக்கு வரம் கொடுக்க முடியும். யமனே வந்தாலும் அந்த குலதெய்வம் நான் குலதெய்வத்துக்கிட்ட கேட்டுட்டு தான் நம்மளை வந்து நெருங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த காகங்களுக்கு உணவு வைப்பது, நம்ம குலதெய்வத்தினுடைய வழிபாடு செய்வது, இவையெல்லாம் அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பிட்ட அமாவாசை நாட்களில் நடக்கக்கூடிய பூஜைகளில் கலந்து கொண்டு அம்பாளை தரிசனம் செய்வது குடும்பத்திற்கு லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும். திருமண தடை, குழந்தை பேறு இல்லாமல் கஷ்டப்படுறவங்க அம்பாளை பௌர்ணமி தினத்தில் வேண்டிக்கிட்டாங்க அப்படின்னா பிரச்சனைக்கான நல்லதொரு விடிவு காலம் சீக்கிரமே பிறக்க போகுது அப்படின்னு அர்த்தம். குறிப்பாக பௌர்ணமி அன்னைக்கு அம்மன் கோவில்களில் மாவிளக்கு தீபம் ஏற்றி வைப்பது ரொம்ப சிறப்பு. மாவிளக்கு தீபம் ஏற்றி வைத்து வேண்டினா சுபகாரியங்கள் தடை எல்லாம் நீங்கி போகும். ஒரு சிறிய மண் அகல் விளக்கில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம வீட்டு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலில் போய் வழிபாடு செய்யலாம். ஏதோ ஒரு அம்மன் கோவில் அப்படின்னே வச்சுக்கலாம். கோவிலில் பௌர்ணமி தினத்தில் அம்மனுக்கு செய்யக்கூடிய சிறப்பு அபிஷேக ஆராதனை பூஜை நடக்கலை அப்படின்னா என்ன செய்கிறது? பௌர்ணமி அன்னைக்கு பூஜை செய்யாத அம்மன் கோவில்களில் பௌர்ணமி அன்னைக்கு சிறப்பு வழிபாடு அபிஷேகங்கள் செய்வதற்கு தேவையான முயற்சிகளை நாம் செய்யலாம். இதே போல் நம்மளுடைய முயற்சியால் பௌர்ணமி பூஜை நடக்காத அம்மன் கோவில்களில் பௌர்ணமி பூஜை நடக்க தொடங்கினா அது நம்மளுடைய பௌர்ணமி பரம்பரையவே செல்வ செழிப்போடு வாழ்வாங்கு வாழ வைக்கும் என்பது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையாக இருந்து வருது. ஒருவரால் மட்டும் செலவு செய்து மாதா மாதம் பெரிய அளவில் பூஜை செய்ய முடியாது என்றால் அது நம்மளுடைய இன்னும் சில பக்தர்களை சேர்த்து கொண்டு செய்வது நல்லது. நாம் செய்வதை பார்த்து நிச்சயமாக அந்த அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்வாங்க.
அதே போல் எடுத்து செய்வதற்கு ஆள் இல்லாமல் இருந்திருக்கலாம். வேலையை நாம் தொடங்கி வச்சா போதும், நிச்சயமாக முயற்சி வெற்றி அடையும், அம்பாள் துணை நிற்பாள். அதே போல் பௌர்ணமி திதி அன்றைக்கு நாம் இந்த ஒரு தகவலை தெரியப்படுத்த அம்மனுக்கு நன்றியை தெரியப்படுத்திக்கணும். அதாவது அம்மனுடைய வழிபாட்டில் நாம் இப்படி பௌர்ணமி நாள் அன்னைக்கு வழிபாடுகள் செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடியவராக இருப்பாங்க. குறிப்பிட்ட பௌர்ணமி நாட்களில் நாமே நம்ம வீடுகளில் வழிபாடு செய்யும்போது கடன் பிரச்சனைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் கடன் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த நாளில் நாம் அந்த அம்மனை நினைத்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா போதும், கண்டிப்பாக எல்லா பிரச்சனைகளும் தீரும் என்றே சொல்லலாம். குறிப்பிட்டு கடன் பிரச்சனைகள் தீர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். கடன் தொல்லையில இருந்து வெளியில வர முடியல, எவ்வளவோ போராட்டங்களை பார்த்துட்டேன், எவ்வளவு போராடினாலும் கடன் பிரச்சனை முடிந்த பாடாக இல்லை. பழைய கடனை இந்த மாதம் திருப்பி கொடுத்தா இந்த மாதம் வாங்கிய புதிய கடனுக்கு அடுத்த மாதம் வட்டி கட்ட வேண்டிய சூழ்நிலை. இப்படி தான் நம்மளுடைய வாழ்க்கை ஓடிட்டுருக்கு. கடன் வாங்காமல் இருந்தாலே வரக்கூடிய வருமானத்தை வைத்து நிம்மதியாக வாழ்க்கை நடத்தலாம். ஆனால் கடனையும் வாங்காமல் இருக்க முடியல, வருமானத்திற்கு அதிகமான செலவாகிறது. இந்த பிரச்சனைக்கு எப்படி தான் முடிவு கட்டுவது, கடினமாக உழைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த போன்ற நாட்களில் வழிபாடுகளை மேற்கொள்ளும் போது கண்டிப்பாக அது நன்மையை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு வெள்ளிக்கிழமை நாட்களில் பௌர்ணமியும் சேர்ந்து வருவது ரொம்ப ரொம்ப அதிசயமானதுங்க. இப்படி இந்த நாட்களில் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றல் வழக்கத்தை விட அதிகமாக இருக்கும். நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள், வேண்டுதல்கள் நமக்கு பல மடங்கு பலனை கொடுக்கும். அந்த வகையில் கடன் தீர்க்க ஒரு எளிமையான ஆன்மீக பரிகாரம் தான் இந்த பௌர்ணமி வழிபாடு. நிலவு வசம்பு ரொம்ப ரொம்ப வசியத்தன்மை கொண்ட பொருள். இந்த வெள்ளிக்கிழமையில பௌர்ணமி வரக்கூடிய இந்த நாளில் மாலை வீட்டில் நிலவு உதயமாகக்கூடிய இடத்தை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். சந்திர பகவானை பார்த்தவாறு உள்ளங்கை இரண்டையும் ஏந்தி கொள்ளலாம். உள்ளங்கைகளுக்கு நடுவே ஒரு வசம்பு இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். பிறகு சந்திர பகவானே, என்னுடைய கடன் சுமையை குறைத்து விடு, மனபாரத்தை குறைத்து விடு என்று பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். இன்னும் நமக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை சந்திர பகவானிடம் சொல்லி வேண்டிக் கொள்ளலாம். பிறகு ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக என்ற மந்திரத்தை சொல்லி அந்த வசம்பில் நிலவு வெளிச்சத்தை கொஞ்சம் நேரம் படும்படி வைக்கலாம். அப்படியே கையில் வைத்துக்கொண்டு சிறிது நேரம் வெட்ட வெளியில் அமர்ந்தோ நின்றோ நாம் இந்த பிரார்த்தனையை செய்துட்டு பிறகு கையில் இருக்கக்கூடிய வசம்பை கொண்டு நம்ம வீட்டு உப்பு ஜாடிக்குள்ளே போட்டு வைக்கலாம். உப்பு ஜாடிக்குள்ளே அடியில் இந்த வசம்பை வைத்து விடலாம். எப்போதும் போல் நாம் ஒரு கல்லுப்பை எடுத்து சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். வசம்பு எளிதில் கெட்டு போகாது. நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் வரை இந்த வசம்பை உப்பு ஜாடியில் இருந்து எடுக்க வேண்டாம்.
இந்த நாளில் முறைப்படி வேண்டி வசம்பை கல்லுப்பு ஜாடியில் வைத்தா அது நம்மளுடைய கடன் சுமையை முழுவதுமாக குறைக்கும் என்பது மிக பெரும் நம்பிக்கை. இதில் எந்த விதமான மாறுதல்களும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஒரு வருடம் கழித்து கூட இந்த வசம்பை எடுத்து கால்படாத இடத்துல போடலாம். இந்த நாள் முடிந்தால் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் கோவிலுக்கு சென்று விளக்கு போட்டு வீட்டு பெண்கள் வழிபாடு செய்வது நிச்சயமாக மிக பெரும் நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் இந்த பௌர்ணமி நாட்களில் நாம் எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற ரொம்பவே பயனுள்ள தகவல்களை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.